என் தங்க பிள்ளையே வஜ்ரகோஷம் என்று சொல்லிவிட்டு நீ இந்த எண்ணெய் தொட்டிருக்கின்றாய் என் தங்கமே இந்த எண்ணை பார்த்ததிலேயே உனக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகின்றது என் குழந்தையே இந்த ஐந்து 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 என்ற எண்ணை நீ எங்கு பார்த்தாலும் நீ ஒரு விஷயத்தை மனதிற்குள் நிலைநிறுத்த வேண்டும் நம் வாழ்க்கை இப்பொழுது ஒரு நல்ல விஷயத்தை நோக்கி பயணிக்க காத்து கொண்டிருக்கின்றது நமக்கு நல்லது நடக்க இருக்கின்ற இந்த நேரத்தை இந்த வாய்ப்பை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதைத்தான் என் தங்கமே இந்த எண்ணை நீ இப்பொழுது கண்டிருக்கின்றாய் இன்று இரவு உன்னுடைய கனவில் இந்த தாயானவள் நாளைய விடியலில் உனக்கு என்ன நடக்கும் அந்த விஷயம் உனை எப்படி நடத்தும் என்பதனை இன்றே விளக்கி காட்டி விடுவேன் அது உன்னுடைய நம்பிக்கையை பொறுத்தது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும் என் குழந்தையே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று சில விஷயங்கள் இப்படித்தான் நடக்க வேண்டும் என்ற எண்ணம் என்னாலும் இருந்து கொண்டே இருக்கின்றது ஆனால் நீ நினைத்தது ஒன்றும் நடப்பது வேறொன்றுமாக இருக்கின்றது அதனாலோ என்னவோ உன்னுடைய மனதிற்குள் என்னாலுமே கஷ்டங்கள் மட்டுமே வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றது என் தங்கமே இந்த வாழ்க்கையில் உனக்கென்று சில நல்ல விஷயங்கள் நடக்க இருப்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான கட்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய் அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் நடக்க இருப்பதை இந்த வராகி நான் நிர்ணயிக்கப் போகின்றேன் உனக்கு என்ன வேண்டும் அதை எப்பொழுது நடத்த வேண்டும் என்பதை எனக்கு மட்டுமே தெரிந்த விஷயத்தை இப்பொழுது உனக்கும் தெரிவிக்குவதற்காகத்தான் நான் வந்திருக்கின்றேன் என் தங்கமே இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ முறை நல்ல விஷயங்களை நடத்தி இருக்கின்றேன் ஆனால் கஷ்டங்கள் வரும்பொழுதெல்லாம் நடந்த அந்த நல்ல விஷயங்களை எல்லாம் நீ மறந்து விட்டாய் அதுதான் உண்மையும் கூட என் குழந்தை அதனால் நீ இப்பொழுதும் தவித்துதான் நின்று கொண்டிருக்கின்றாய் நடக்குமா நடக்காதா என்ற உன்னுடைய அந்த மனக்குழப்பத்தை இந்த எண் இன்று உனக்கு போக்கி போகின்றது என் தங்கமே இந்த எண்ணை நீ எங்கு கண்டாலும் சரி அந்த நேரத்தில் உனக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம் என் தங்கமே உதாரணத்திற்கு உனக்கு சொல்ல வேண்டும் என்றால் நீ இப்பொழுது அதிகாலையில் எழுந்திருக்கின்றாய் எழுந்தவுடன் கடிகாரத்தில் நேரத்தை பார்க்கின்றாய் அங்கே ஐந்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்கள் என்றால் அதுதான் உனக்கான நேரம் அதிர்ஷ்ட நேரத்தை என் பிள்ளை நீ பார்த்து விட்டா என்பதனை புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் என் தங்கமே அதுபோல வேறு எங்கிலும் எந்த ஒரு இடத்திலும் இது போன்ற எண்ணை கண்டு அந்த நேரத்தில் உன்னை நீ தயார்படுத்தி கொள்ள வேண்டும் இந்த பிரபஞ்சம் உனக்கு இந்த விஷயத்தை உணர்த்த முயற்சி செய்கின்றது உன்னுடைய வாழ்க்கை நல்ல நிலையை நோக்கி சென்று கொண்டிருப்பதை உனக்கு உணர்த்த முயற்சி செய்கின்றது அதனால் இந்த சூழ்நிலையில் நீ எந்த ஒரு தவறான முடிவுகளையும் எடுத்துவிடக் கூடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே இந்த எண்ணானது உன் வாழ்க்கையில் உனக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாற்றங்கள் ஒவ்வொன்றும் இனிமேல் நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அதிசய மாற்றங்களாக மட்டுமே இருக்கப் போகின்றது எதேச்சையாக நீ ஓரிடத்திற்கு செல்கின்றாய் அல்லது ஒரு வண்டியில் ஏறுகின்றாய் அந்த வாகனத்தில் பின்னால் பார்த்தால் என்னானது ஐந்து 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 என்று முடிகின்றது திடீரென்று உனக்கு ஒரு அழைப்பு வருகின்றது அந்த அழைப்பினுடைய எண்ணை பார்த்தால் ஐந்து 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 என்று வருகின்றது இப்படியெல்லாம் அதில் ஏதாவது ஒரு இடத்தில் மூன்று ஐந்து எண்கள் தொடர்ச்சியாக இருக்கும் பட்சத்தில் என் பிள்ளை நீ அந்த நேரத்தில் உன்னை தயார்படுத்தி கொள்ள வேண்டும் என்றுதான் அம்மா இப்பொழுது உனக்கு முன்கூட்டியே சொல்கின்றேன் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் நீ எத்தனை விஷயங்களையோ கடந்து வந்து விட்டாய் இனியும் நீ கடக்க வேண்டும் என்பதற்கு நிறைய விஷயங்கள் இல்லை சில குறிப்பிட்ட விஷயங்கள் மட்டும்தான் இருக்கின்றது அதையும் கடந்து விட்டால் இந்த வாழ்க்கையில் இனிமேல் நாம் அனுபவிப்பதற்கு என்று கஷ்டங்கள் எதுவும் இல்லை இனிமேல் சந்தோஷம் மட்டும்தான் இருக்கின்றது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய் என் தங்கமே நான் உன் வாழ்க்கையில் உனக்கென்று தருகின்ற ஒவ்வொரு நல்லதுமே உன்னை இன்னமும் வாழ்க்கையில் மேன்மைப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே நீயோ ஒரு சிறு தடுமாற்றம் வந்தவுடன் வாழ்க்கையை முடிந்துவிட்டது போன்ற ஒரு எண்ணத்தில் அப்படியே இடிந்து போய்விடுகின்றாய் அந்த நேரத்தில் நீ என்னை மறந்து விடுகின்றாய் நம்மை சுற்றி யார் இருக்கின்றார்கள் நமக்கென்று யார் நல்லது செய்கின்றார்கள் என்பதை கூட உணர முடியாமல் அந்த நேரத்தில் கஷ்டத்தை மட்டுமே மனம் முழுக்க சுமந்து நிற்கின்றாய் என் தங்கமே இந்த எண்ணை கண்டவுடன் உன் மனதிற்குள் வர வேண்டிய எண்ணம் நேர்மறையான எண்ணங்கள் நல்லவையாகவே நடக்கும் என்று நீ நினைக்க வேண்டும் முக்கியமாக இந்த நேரத்தில் நீ கவனத்தில் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா என் குழந்தை நீ நாம் இப்பொழுது எதிர்மறையாக சிந்தித்து விட்டால் நம் வாழ்க்கையும் அப்படியே சென்றுவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் நேர்மறை எண்ணங்களோடு அந்த நேரத்தில் யாரொரு சிந்திக்கின்றார்களோ அவர்களின் வாழ்க்கை நல்ல நிலையை நோக்கி நகர்ந்து செல்லும் எதிர்மறை எண்ணங்களோடு இந்த கண்ட நேரத்தில் யார் நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் எதிர்மறை சிந்தனைகள் மட்டுமே வந்து கொண்டிருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் இதைத்தான் இந்த பிரபஞ்சம் உனக்கு சொல்ல முயற்சி செய்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே வாழ்க்கையில் நீ ஒவ்வொரு நிமிடமும் உனக்கானதாக நினைத்து அனுபவிக்க வேண்டும் காலம் முழுவதும் நீ கஷ்டங்களிலேயே இருந்து கொண்டு எதை சாதிக்க போகிறாய் என்றுதான் புரியவில்லை என் தங்கமே எல்லா நாளும் உனக்கான நாள் இந்த நாள் நமக்கு மீண்டும் கிடைக்கப் போவதில்லை நாம் விட்டால் மீண்டும் இதை பெற முடியாது எத்தனை காலம் வாழ்வோம் என்று யாருக்குமே உறுதியாக தெரியவில்லை எல்லோரை போலவும் நானும் பல காலம் வாழ்வேன் என்று ஒரு நாளும் என்னால் அத்தனை உறுதியான நம்பிக்கையோடு இருக்க முடிவதில்லை என்று புரிந்துகொண்டு நிச்சயமற்ற இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கின்ற நல்ல அனுபவங்களை சந்தோஷமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்துப்பார் என் தங்கமே ஒரு குழந்தை எதற்கெடுத்தாலும் கோபப்பட்டு கொண்டு யார் என்ன சொன்னாலும் சண்டையிட்டு கொண்டு அங்கே மன நிம்மதியில்லாமல் இருந்து கொண்டிருந்தது வீட்டில் எப்பொழுதும் சண்டையும் சச்சரவுகளும் ஒரு நாள் அந்த குழந்தைக்கு இப்பொழுது உன்னிடம் சொல்வது போல நான் சில விஷயங்களை எடுத்து சொன்னேன் சில விஷயங்கள் வாழ்க்கையில் இப்படித்தான் இருக்கும் நீ இப்படிதான் நடந்து கொள்ள வேண்டும் இந்த வாழ்க்கையை நீ ஒரு முறை இழந்து என்றால் மீண்டும் கிடைப்பது மிகவும் கடினம் நீ இருக்கும் வரை சந்தோஷமாக இருக்க நினைத்துவிடு உன்னை சுற்றி இருப்பவர்களையும் சந்தோஷமாக வைத்திருக்க முயற்சி செய்து பார் உன்னுடைய மனதிற்கு அமைதி கிடைக்கும் அந்த அமைதியானது உன்னுடைய கோபத்தை தடுத்து நிறுத்தும் நீ நிச்சயமாக சந்தோஷமான வாழ்க்கையை பெறுவாய் என்று நான் சொல்லி இருந்தேன் என் தங்கமே உன்னைப் போலவே அவர்களும் என்னுடைய பிள்ளை நான் சொன்ன வார்த்தையை அப்படியே கேட்டுக்கொண்டு தன்னுடைய முன் கோபத்தை எல்லாம் நிறுத்திக்கொண்டு யார் என்ன சொன்னாலும் அதை பொறுமையாக காதில் வாங்கிக்கொண்டு தேவை என்றால் மனதிற்கு எடுத்து செல்வதும் தேவை இல்லை என்றால் அப்படியே விட்டு செல்வதுமாக இருந்து விட்ட பிறகு அவர்கள் மனதிற்குள் ஒரு அமைதி பிறந்தது எதற்காக நாம் இத்தனை நாட்களும் இத்தனை கோபம் கொண்டோம் நம்முடைய உடலும் மனமும் நம்முடைய பேச்சை கேட்காமல் இப்பொழுது இத்தனை கஷ்டங்களை அனுபவிப்பதற்கு நாமே ஒரு காரணமாக இருந்து விட்டோமே என்று நினைத்து அவர்களின் மனது அப்பொழுது நொந்தது இனிமேலும் இது போன்று நடந்து கொள்ளக்கூடாது நிச்சயமற்ற வாழ்க்கையில் நம்மால் மற்றவர்கள் சந்தோஷத்தை அடைய வேண்டுமே தவிர ஒருபோதும் யாரும் நம்மால் வேதனையை அனுபவிக்க கூடாது என்பதனை புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டார்கள் என் தங்கமே நாளை என்பது நிச்சயமற்றது நாளைய விடியலில் எழுந்திருப்போம் என்ற நம்பிக்கையில்தான் இன்று உறங்கச் செல்கின்றாய் ஆனால் விடியுமா என்று கேட்டால் அது நிச்சயமற்றது என்ன நடக்கும் என்று கேட்டால் அது நிச்சயமற்றது அம்மா உன்னை பயமுறுத்துகிறேன் என்று நினைக்காதே இந்த யதார்த்தத்தை தான் நீ புரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்று நினைக்கின்றேன் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு நொடியையும் சந்தோஷமாக அனுபவித்துக் கொண்டே இரு இந்த என்னை இன்று கண்டதனால் நாளைய விடியலில் உனக்கான சந்தோஷமான செய்தி உன்னை தேடி வர வேண்டும் அதனால் இன்றைய இரவில் என் குழந்தை மனதிற்குள் நல்ல எண்ணங்களையும் நல்ல சிந்தனைகளை மட்டுமே கொண்டிரு உனக்கு என்ன வேண்டுமோ அது உன்னை தேடி தானாக வந்து சேரும் உன்னுடைய சந்தோஷமும் உன்னை தேடி வரும் என் தங்கப்பிள்ளைக்கு பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு